அன்பாலே அழகாகும் வீடு.
அம்மா, என்னம்மா ஏன் ஒரு மாதிரி டல்லா இருக்கீங்க?
அர்ஜுனே, அம்மா கேட்குறேன்னு தப்பா எடுத்துக்காதையா.
என்னம்மா சொல்லுங்க.
இல்லை, இப்பெல்லாம் நீ முன்ன மாதிரி இல்லடா. எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுற, எல்லார்கிட்டையும் எரிஞ்செரிஞ்சு விழுகிற. நீ என் மகன் அர்ஜுன் கிடையாது. என் மகன் அர்ஜுன் தேவையில்லாம யார் மேலேயும் கோவப்பட மாட்டான். சொல்லியா, உனக்கு என்னாச்சு?
எல்லாம் அந்த அர்ஜுன் பண்ண வேலை போல.
அர்ஜுன், அம்மா உன்கிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன், சொல்லு.
ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஐயோ அருணா. ஆ ஆ ஆ ஆ இனிமே அப்படிதான்.
அதான் ஏன்னு கேட்குறேன், ஏன் எல்லார் மேலேயும் தேவையில்லாம கோவப்படுற? வேணுங்கிற பணத்தை பீரோல இருந்து எடுத்துட்டு போக வேண்டியதானே? அதை விட்டுட்டு மகா கிட்ட சாவியை கொடுக்காத அது இதுன்னு எதுக்கியா சொல்ற?
அம்மா தேவையில்லாத பேசிட்டு இருக்காதீங்க. எனக்கு தலை வலிக்குது, போங்க போய் சூடா காஃபி போட்டு கொண்டாங்க.
இல்ல அர்ஜுனே.
போங்கம்மா போங்க.
என்னமோ போங்க, நம்ம குடும்பத்து மேல யார் கண்ணு பட்டுச்சுன்னே தெரியல. இப்படி சோதனை மேல சோதனையா வருது.
போங்கன்னு சொன்னேம்மா, எனக்கு தலை வலிக்குது, போங்க காஃபி போடுங்க.
சரியா போறேன், கோவப்படாத.
சாரிம்மா, எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான்.
என்ன தாஸ்?
ஆ வா அருணா.
என்ன சொல்லிட்டு போகுது அந்த கேள்வி?
அதுக்கு என்ன, வேற வேலை இல்லை, என்னத்தையாவது உளறிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா தாஸ், சென்டிமெண்டல் டார்ச்சர் அதான் உங்களுக்கு சுத்தமாக பிடிக்காதே.
Yes, you are right.
சரி, அதெல்லாம் விடுங்க. இப்போ நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல வந்திருக்கேன்.
என்ன அருணா அது?
உங்களுக்கு என்னோட அங்கிள் கத்திக்குமார தெரியும்ல?
ஆமாம் ஆமாம்.
அவர் கூட நிறைய கடத்தல் வேலையெல்லாம் பார்ப்பேன்னு அன்னைக்கு உங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தார்ல?
ஆ ஆமாம் ஆமாம். இப்போ அதுக்கு என்ன?
நீங்கள் துபாயில் பெரிய கடத்தல்காரன்னு அன்னைக்கு அவர்கிட்ட சொன்னதுலேருந்து உங்களை வச்சு தான் அவர் ஏதோ பெரிய கடத்தல் வேலை பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தார். அதனால அவர் உங்களை பார்க்கணும்னு சொல்லிட்டு இருக்காரு.
ம் ஓகே, பார்க்கலாம். எனக்கு ஸ்மக்லிங் பண்ணுறதுனா ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லை, கேட்ட காசு கிடைக்கும்ல. ஏன்னா நான் கேட்குறதுக்கு கொஞ்சம் அமௌண்ட் குறைஞ்சாலும் நான் இந்த வேலையை பார்க்க மாட்டேன்.
ஐயோ தாஸ், உங்களை பற்றி நான் எல்லாத்தையுமே அவர்கிட்ட விளக்கமாக சொல்லிட்டேன். அவரோட மெயின் டார்கெட்டே பணம் தானே. ஸோ நீங்கள் கவலையே படாதீங்க. உங்களுக்கு நீங்கள் கேட்குற பணத்தை அவர் கொடுத்துருவாரு. ஆனால் அவருக்கு அவர் சொல்கிற வேலையை கரெக்டாக நீங்கள் முடிக்கணும். ஏன்னா இந்த ஊரில் அவர் தான் பயங்கர டெரரான ஆள். அவர் கொடுத்த வேலையில் ஏதாவது முன்ன பின்ன ஆயிடுச்சுன்னா பயங்கரமாக கோவப்படுவார். ஏன் கொலை பண்ண கூட தயங்க மாட்டார்.
ஓ, அவ்வளோ பெரிய ஆளா?
ஆமாம் தாஸ், இந்த ஊரில் கத்திக்குமார் தான் டெரரு.
இந்த ஊர்ல கத்திக்குமார்னா துபாயில நான். என்கிட்டலாம் அவர் பச்சை பழிக்காது. அது மட்டும் இல்லை, என்னை நம்பி ஒரு வேலையை என்கிட்ட கொடுத்தா அதை ப்ராப்பராக செய்யாம நான் விட மாட்டேன்.
I know, I know Das. அதுக்காக தான் நானே உங்களை துபாயிலேருந்து இங்கே கூட்டு வந்தேன்.
ஆமா, அந்த கத்திக்குமார் கொலை பண்ண கூட தயங்க மாட்டாருன்னு சொன்னீங்களே, அப்படி என்னென்ன கொலை பண்ணியிருக்காரு?
அதையும் கேட்குறீங்க? நிறைய கொலை பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லை, எங்களுக்காகவும் ஒரு கொலை பண்ணியிருக்காரு.
உங்களுக்காகுமா? அப்படி நீங்க யாரை கொலை பண்ண சொன்னீங்க?
அது நான் அது அப்புறமா சொல்கிறேன்.
என்ன அருணா, நீங்க எவ்வளோ டெரரான ஆளு நீங்க. இதை என்கிட்ட சொல்றதுக்கு இவ்வளோ தயக்கப்படுறீங்க? நானும் உங்களில் ஒருத்தன் தான். உங்களை மாதிரி தில்லாலங்கடி வேலை பார்க்குறவன் தான். ஸோ நீங்க ஏன் என்னைய பார்த்து பயப்படுறீங்கன்னு எனக்கு தெரியல.
தாஸ், பயமா எனக்கா? சேச்சே, பயம்லாம் கிடையாது. நாங்கள் கொலை பண்ணதே இந்த வீட்டில் இருக்க ஒருத்தர் தான்.
இந்த வீட்டில் இருக்கிற ஒருத்தரா? யாருங்க அது?
அது தாஸ் தாஸ், நான் அப்புறமா சொல்கிறேன். அர்ஜுனோட அம்மா. அர்ஜுனே, இந்தாயா காப்பி.
சாரிம்மா, நான் வெளியே போறேன். காஃபி எனக்கு இப்போ வேண்டாம். வா அருணா, போலாம்.
ம். என்னாச்சு இந்த பயலுக்கு? ஒருவேளை ஏன்டா இப்படி இருக்கேன்னு கேட்டதுனால கோவப்பட்டானோ? இப்போதான் என் மகன் பழையபடிக்கு மாற போறானோ தெரியல.
என்னடே, நம்ம கருத்தி வச்சிருக்கோம்ல, அவன் ஓவரா கத்திட்டு இருக்கானா ஐயா. அதான் அவனுக்கு இன்னொரு ஊசி போடட்டுமான்னு நம்ம ஆளு கேக்குறான். சரில, போட சொல்லு. வர வர அந்த ஊசியோட வீரியம் குறையுது போல, அதான் சார் கத்துறாரு. இன்னும் 2 டோஸு ஏத்தியே போட சொல்லு, அப்பத்தே வாயை திறக்க மாட்டியான். ம் சரிங்க ஐயா.
அங்கிள்.
அடடே, வாமா அருணா. பாப்பா அர்ஜுன் தாசே. ஆ டேய், சாருக்கும் மேடம்க்கும் சேர் எடுத்து போடு. இல்லை இல்லை, பரவாயில்ல.
ஆமாம் அங்கிள், எனக்குமே சேர் வேணாம். தாஸ் கிட்ட நீங்கள் என்ன சொல்லணுமோ சொல்லுங்க.
ம் சரிம்மா அருணா. டேய், நீ போய் அந்த அர்ஜுன் ஊசி போட சொல்லு. ஒன்றுக்கு 2 ஊசி போட சொல்லு.
ஏன் அங்கிள்?
ரொம்ப கத்துறானாமா. பிறவு அவன் கத்தி அவன் இருக்கிற இடத்த எல்லாருக்கும் காட்டி கொடுத்துருவான். அதுக்குத்தான் அங்கிள் 2 ஊசி போட சொன்னேன். நீ ஒன்றும் தப்பா எடுத்துக்காத.
ஐயோ, நான்லாம் தப்பாக எடுத்துக்கலாம் அங்கிள்.
நீங்கள் ரெண்டு ஊசியை போடுங்க.
சரிம்மா, போய் அவனுக்கு ரெண்டு ஊசி போட சொல்லு. ம், சரிங்க ஐயா. அட பாவிங்களா, நல்ல வேளை நம்ம தப்பிச்சோம். ஒரு ஊசியிலே நம்மளால மயக்கம் தெளிஞ்சு எந்திரிக்க முடியாது. இதுல ரெண்டு ஊசி போட்டா என்ன ஆகுறது? மனசாட்சியே இல்லாதவங்க. சரி, நம்ம வந்த வேலையை பார்ப்போம். என்ன தாஸ், நின்றுட்டே இருக்கீங்களே? நீங்களும் கொஞ்சம் சரக்கு அடிக்கிறது. ஐயோ, எனக்கு இதெல்லாம் பழக்கம் இல்லை. என்னையா புதுசு புதுசா சொல்றீங்க? நம்ம லைன்ல இருக்கவன் எல்லாரும் சரக்கு அடிப்பான், தம் அடிப்பான், எல்லா வகையான கெட்ட பழக்கமும் இருக்குமே. நீ கொஞ்சம் புது விதமா தான் இருக்க. <laughs> நான் அப்படிதான். எனக்கு என்னோட டார்கெட் ஃபுல்லா பணம் தான், பணம் மட்டும்தான். சரி, ஏதோ ஸ்மக்லிங் பண்ணுமாமே, என்ன வேலைன்னு சொல்லுங்க. நான் அதுக்கேற்ற மாதிரி பணத்தை ஃபிக்ஸ் பண்ணணும். அதே மாதிரி நான் கேட்குற பணத்தை நீங்கள் கொடுத்தாதான் நீங்கள் சொல்கிற வேலையை நான் செய்வேன். <laughs> அதெல்லாம் நீங்கள் கவலையே படாதீங்க. நீங்கள் கேட்குறதுக்கும் அதிகமாகவே தரேன். ஆனால் நான் சொல்கிற வேலையை நீங்கள் கரெக்டாக செஞ்சு முடிக்கணும். அதே எனக்கு வேணும். <laughs> என்ன நான் சொல்கிறது? சரி சொல்லுங்க, என்ன பண்ணணும்? இந்த பாரு அர்ஜுன் தாஸு, என்கிட்ட 5 கோடி மதிப்புள்ள குரோக்கைன் இருக்கு. அது எனக்கு சொந்தமான கண்டெய்னர்ல தான் இருக்கு. கண்டெய்னர்னா கண்டெய்னர் ஃபுல்லாகுமா? அட ஆமா தம்பி, அதை கொண்டு போய் கப்பலுக்கு மாற்றணும். என்ன சார், கண்டெய்னர் முழுக்க குரோக்கைன் இருக்குன்னு சொல்றீங்க, அதை வெறும் 5 கோடி மதிப்புன்னு சொல்றீங்க? யார்கிட்ட காது குத்துறீங்க? எனக்கு தெரிஞ்சு கண்டெய்னர் முழுக்கனா கண்டிப்பா அது 15 கோடி மதிப்பு இருக்கணும். என்ன சார், நான் சொல்றது சரிதானே? பரவாயில்லையே தம்பி, நீ பெரிய கடத்தல் மன்னன் தான். கரெக்டா யூகமா சொல்லிட்டியே. <laughs> நீங்க யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க? அர்ஜுன் தாஸ். ம், எனக்கேத்த ஆளுதே நீங்க. சரி, 15 கோடி மதிப்புள்ள குரோக்கைனை கடத்துறீங்க. அதுக்கு நான் ஒரு வேலை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். அது எனக்கு கிடைச்சா மட்டும்தான் நான் உங்களுக்கு அந்த வேலையை பண்ணுவேன். கேளுப்பா தம்பி, எவ்வளவு வேணாலும் கேளு. பாதிக்கு பாதி வேணும். அதாவது 7.5 கோடி எனக்கு வேணும். என்னது? ஓ, புரியலையா? I want 7.5 crore. 50% எனக்கு வேணும்னு நான் சொல்றேன். என்ன தாஸ், 7.5 கோடி இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களா? இல்ல அதுக்கு எத்தனை சைபர்னாச்சும் தெரியுமா? சர்வ சாதாரணமா கேட்குறவன். என்ன சார் சொல்றீங்க? நீங்க எனக்கு எவ்வளோ பெரிய ரிஸ்கான வேலையை கொடுத்துருக்கீங்க.
ஒரு கண்டெய்னர் முழுக்க குரோக்கைன்னு சொல்றீங்க, அதை நான் கப்பலுக்கு மாத்தணும்னு சொல்றீங்க. அப்புறம் அது எவ்வளோ பெரிய ரிஸ்கான வேலை. அந்த ரிஸ்க்குக்கான வேலையை தான் நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். ஓகேனா டீல், இல்லைன்னா என்னை ஆள விடுங்க.
ஓகேன்னு சொல்லுங்க, அப்புறம் பார்த்துக்கலாம்.
ம் சரிம்மா. தாஸ், என்ன என் டீல் ஓகேவா? ம் ஓகேப்பா. அப்போ சரி, நான் அந்த வேலையை சீக்கிரமாக முடிச்சு தரேன். ஆமாம், அந்த குரோக்கைன் கண்டெய்னர் எங்கே இருக்கு? நான் ஒரு நாள் சொல்கிறேன், அது எங்கே இருக்குன்னு வந்து பார்த்துட்டு போ.
அம்மா தாயே, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என் மாமாவுக்கு எந்தவித ஆபத்தும் இல்லாமல் என்கிட்ட வந்துட்டாரு. அதே மாதிரி இப்போ நடந்துட்டுருக்க எல்லா பிரச்சனையும் சீக்கிரமாக முடிஞ்சு நானும் அவரும் எல்லாரோட சந்தோஷமாக இருக்கணும். அதுக்கு நீங்கள் தான் தாயே அருள் புரியணும்.
ஆண்டி, ஆண்டி, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கலாமா?
கேளுப்பா. ஆமாம், உன் பேர் என்ன?
என் பேரு அப்பு.
ம் கேளு அப்பு.
இப்போ நாங்க ஒரு வீட்ல இருக்கோம்ல, அந்த வீட்ல இருக்கிற ரூம்ல உங்க போட்டோவும் அப்பா போட்டோவும் இருந்துச்சு. நீங்க எங்க அப்பா கூட போட்டோல ஒன்னா நிக்கிறீங்களே, அதனால நீங்க எங்க அப்பாவோட ஃப்ரெண்டா?
அப்படின்னு சொல்லலாம்.
நீங்க எங்க அப்பாவுக்கு ஃப்ரெண்டா வந்ததுனால தான் எங்க அம்மா கிட்ட அப்பா சண்டை போடுறாங்களா?
இந்த பாரு அப்பு, நீ குட்டி பையன், இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது.
அப்ப ஏன் ஆண்டி எங்க அம்மாக்கும் அப்பாக்கும் எப்ப பாரு சண்டை வந்துட்டே இருக்கு?
இந்த ஆன்ட்டி சொல்கிறேன், கண்டிப்பாக உங்கள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் உள்ள சண்டை சீக்கிரமாக சரியாயிடும்.
நிஜமாவா ஆண்டி?
நிஜமா. அங்கே பாத்தியா, அங்கே உள்ளே உட்காந்துருக்காங்களே, அவங்க தான் சாமி. உனக்கு என்ன வேணுமோ அதை நீ சாமி கிட்ட கேட்டனா சாமி உனக்கு சீக்கிரமாக கொடுத்துருவாங்க. சரியா?
ம் சரிங்க ஆண்டி.
ஆமாம், நீ தனியாவா வந்த? அப்போ
அம்மா.
இங்கே நின்று எதுக்கு கண்ட கண்டவங்க கிட்டலாம் பேசிட்டு இருக்க? இவளை பார்க்கறதே பாவம், இவ பக்கத்தில் வந்து நின்று பேசிட்டு இருக்க நீ.
அம்மா, நீங்க நினைக்கிற மாதிரி இல்லம்மா. இந்த ஆண்டி என்கிட்ட நல்லா பேசுனாங்கம்மா.
ஆமாமா, நல்லா தான் பேசுவா. அப்படி பேசிதான் உங்க அப்பாவை அவ பக்கம் இழுத்து வச்சிருக்கா. நல்ல கைகாரி தான். <laughs> என்னடி என்ன சிரிப்பு? ஓ, இப்போ என் புருஷன் உன் பக்கம் இருக்கிறதுனால நக்கலா சிரிக்கிறியோ? சிரிடி சிரி. உனக்கு தாலி கட்டுறதுக்கு முன்னாடி என் புருஷன் ஃபர்ஸ்ட் எனக்கு தான் தாலி கட்டினாரு. அதுவும் நாங்கள் ரெண்டு பேரும் அணு அணுவாக காதலிச்சு கல்யாணம் பண்ணோம்.
எனக்கு அப்புறம் தான் உனக்கு. இப்போ வேணா என் புருஷன் உன் பக்கம் இருக்கலாம், ஆனால் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உன்னை விட்டுட்டு என் நிம்மி தான் எனக்கு வேணும்னு என்கிட்ட வரானா இல்லையான்னு மட்டும் பாரு.
<laughs> நிம்மி, நீங்கள் உண்மை புரியாமல் பேசிகிட்டு இருக்கீங்க.
என்ன உண்மை புரியணும்? எல்லாத்தையும் தான் புரிய வச்சிட்டிங்களே தெளிவா.
இப்போ நீங்கள் கோவத்தில் இருக்கீங்க, அதனால எதை பார்த்தாலும் தப்பாக தான் தெரியும். கண்டிப்பாக ஒரு நாள் உண்மை என்னன்னு உங்களுக்கு புரியும். அப்போ நீங்கள் பேசினதுக்கெலாம் சேர்த்து வருத்தப்படுவீங்க. அதனால் யார்கிட்டேயும் தேவையில்லாத வார்த்தையை விடாதீங்க. ஏன்னா ஒரு வாட்டி வார்த்தையை விட்டுட்டோம்னா அதை திருப்பி அள்ள முடியாது. ஏன்னா எப்போவுமே கோவத்தில் வர வார்த்தைகள்னால நிறைய பேர் மனசில் ஆறாத காயமாக மாறிடும். அது என்ன செஞ்சாலும் அதை மாற்ற முடியாது. அதுக்காக தான் சொல்கிறேன், கோவத்தில் நீங்கள் எதை பார்த்தாலும் அது தப்பாக தான் தெரியும். கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காந்து யோசிச்சு பாருங்கள், எல்லா உண்மையும் உங்களுக்கு புரியும்.
உங்கள் அட்வைஸ் முடிஞ்சிருச்சா? அட்வைஸ் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. டேய் வாடா போகலாம்.
பாவம் இந்த நிம்மி, என் புருஷன் தான் அவங்க புருஷன் நினச்சிக்கிட்டு தப்பாக நினச்சிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனை சீக்கிரமாக முடிஞ்சால் மட்டும்தான் இவங்க வாழ்க்கையிலையும் ஒரு தெளிவு பிறக்கும்.
என்ன ஜிம்கி, அந்த நிம்மி பொண்ணு என்ன சொல்லிட்டு போறா? தேவையில்லாம ஏதாவது பேசி உன்னை காயப்படுத்திட்டு போறாளா?
<laughs> அதை விடுங்க மாமா, அவங்களுக்கு தான் உண்மை தெரியாதுல்ல, பிறகு கோவப்பட தானே செய்வாங்க. அவங்க நீங்கள் தான் அவங்க புருஷன் நினச்சிட்டு இருக்காங்க, அதனால் வந்த கோவம் தான் மாமா. உண்மை தெரிஞ்ச பிறகு ரொம்ப வருத்தப்படுவாங்க. ஏ மாமா, நீங்களாச்சும் இந்த பொண்ணுக்கிட்ட உண்மையை சொல்லலாம்ல, அவங்க தேவையில்லாமல் எதையோ நினச்சிட்டு இருக்காங்கல்ல.
அடியே, இப்படிலாம் சொல்லிட்டு தெரியாத, காரியமே கெட்டு போயிடும். கொஞ்ச நாளைக்கு இந்த உண்மை இந்த பொண்ணுக்கு தெரியாமே இருக்கட்டும். அப்பதான் நம்மளால நம்ம நினைச்ச காரியத்தை முடிக்க முடியும். நான் அவ புருஷன் இல்ல, அவ புருஷனை கடத்தி வச்சிருக்காங்கன்னு சொன்னா அவ போய் சண்டை போடுவா.
நம்ம காரியத்துக்காக அவங்க புருஷனை பணையம் வைக்கிறது நல்லா இல்லை மாமா.
அடியே, அவன் காரியத்துக்காக என்னைய பணையம் வச்சாங்களே, அது மட்டும் நல்லா இருக்கா?
அது
கெட்டது பண்றதுக்காக அவங்க என்னைய பணையம் வைக்கும்போது நான் நல்லது பண்றதுக்காக அவன் புருஷனை பணையம் வச்சிருக்கேன். கவலைப்படாத, இந்த பிரச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறம் அவ புருஷனை அவளோட சேர்த்து வச்சிருவேன். கொஞ்ச நாளைக்கு தான்.
அதுக்குள்ள அவங்களால அவங்க புருஷனுக்கு ஏதாவது ஆபத்து வந்துச்சுன்னா?
நீ கவலைப்படாத டி, அப்படிலாம் எந்த ஆபத்தும் வராது. அவன் அவங்களுக்கு தேவை, அதாவது நான் அவங்களுக்கு தேவை. லைட்டா மயக்க ஊசி போட்டு மயங்க வைப்பாங்களே தவிர மற்றபடி எதுவும் செய்ய மாட்டாங்க. அது மட்டும் இல்ல, கொஞ்ச நாளைக்கு அந்த அர்ஜுன் தாஸ் மயங்கியே கிடக்கட்டும். அவன் சரியான ஃப்ராடு. கொஞ்ச நாளைக்கு ஃப்ராடு வேலையெல்லாம் மூட்டை கட்டிட்டு மயங்கி கிடக்கட்டும். பொண்டாட்டி பிள்ளை வேணான்னு சொல்லி போனவன் தானே அவன். அவனுக்கு இந்த தண்டனை எல்லாம் பத்தாது. இந்த கொஞ்ச தண்டனையாவது அவன் அனுபவிக்கட்டும். அப்பதான் அவனுக்கு புரியும்.
என்னமோ மாமா, எல்லாருக்கும் நல்லது நடக்கணும், அதுதான் எனக்கு வேணும்.
கவலைப்படாத டி, எல்லாமே நல்லபடியா முடியும்.
சரி மாமா.
ஆமா, என் பட்டுக்குட்டி என்ன கோயிலுக்குலாம் வந்திருக்கா? என்ன டீ, நேத்தி கடனா?
அட ஆமாம் மாமா, நேர்த்தி கடன் தான். ஆனால் என்ன நேர்த்தி கடன் மட்டும் கேட்காதீங்க.
ஏன் கேட்க கூடாது?
என்னன்னு சொன்னால் திட்டுவீங்களே. அதான் நீங்கள் சீக்கிரமாக என்கிட்ட நல்லபடியாக வந்து சேர்ந்தீங்கன்னா அந்த நேர்த்தி கடன் பண்ணுறேன்னு அம்மன் கிட்ட வேண்டியிருக்கேன். சரி தள்ளுங்க, நான் அதை இப்போ நிறைவேற்றணும்.
அதெல்லாம் தள்ள முடியாது. என்ன நேத்தி கடன் சொல்லு.
அட போங்க மாமா, அதெல்லாம் சொல்ல முடியாது.
ஏட்டி ஜிம்கி, என்ன நேத்தி கடன் சொல்லிட்டு போ.
போங்க மாமா, சொல்ல முடியாது.
அவள ஏ நில்லுட்டி.